அவர் வந்து சென்னை மாநகராட்சி ஆணையரா போடும் போதே ஒரு சர்ச்சை கிளம்புச்சு. அரசியல் பின் இல்லாத ஒரு பட்டதாரியை கொண்டு வந்து அங்க மேயரா அறிவிச்சதெல்லாம் யாருமே குறை சொல்லல. முன்னாள் முதல்வர் கலைஞர் மு கருணாநிதி இருக்கும்போது ஒரு ஐஏஎஸ் அதிகாரியை அவ்வளவு எளிதா மாத்திர முடியாது.
ஆமா.
உயர்கல்வித்துறையில ஒரு செயலாளர் நான் அந்த துறையிலேயே நீடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு அப்படிங்கும் போது அது எவ்வளவு ஒரு வந்து வருத்தத்துக்குரிய விஷயம். ஐபிஎஸ் அதிகாரிகளை மனசு வருத்தப்படாம வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிற திமுக அரசு ஐஏஎஸ் அதிகாரிகளை மட்டும் ஏன் அப்படி பந்தாடுது?
ஏன் ஐஏஎஸ் ஆபீசரே இல்லை? Nam Tamil நெஞ்சங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு அரங்கத்துக்கு வந்து இருப்பவர் மூத்த பத்திரிகையாளரும் அரசியல் விமர்சகருமான தாரை இளமதி வந்திருக்காரு. வணக்கம்.
வணக்கம்.
நீண்ட அனுபவம் உள்ள ஒரு செய்தியாளர்னு கூட சொல்லலாம். திமுக ஆட்சி கடந்த மூன்று ஆண்டுகள் நிறைவு செய்து நான்காவது ஆண்டு இருக்கும் அந்த தருவாயில ஐஏஎஸ் ஆபீசர்கள் வந்து பந்தாடப்படுவதற்கான காரணங்கள் என்ன?
திமுக ஆட்சி பார்த்தீங்கன்னா பத்து ஆண்டுகளுக்கு பின்னால முதல் முறையா முதல்வர் மு க ஸ்டாலின் தலைமையில் ஆட்சி வந்து மூன்று ஆண்டுகள் முடிந்து நான்காம் ஆண்டுல வெற்றிகரமாக நுழைஞ்சிருக்கு. அவங்களுக்கு இன்னும் கூடுதல் மகிழ்ச்சி தர மாதிரி நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பதுக்கும் நாற்பதுல வெற்றி பெற்றாங்க. எல்லாருமே உற்சாகமா இருக்காங்க. திமுக நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர்கள், அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள் இருக்கிற உற்சாகம் அவங்க கீழ்மட்ட ஒன்றிய அளவில் இருக்கிற நிர்வாகிகிட்டயோ அல்லது நகர செயலாளர் மாதிரி இருக்கா அப்படின்னா இல்லை. என்ன காரணம்னா, அமைச்சர்கள் எந்த ஒரு கோரிக்கை மனுக்கோட போனா அவங்க எதுவுமே செஞ்சு தரதில்லைங்கிறத தொடர்ந்து நீங்களே கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆமா,
மூணு ஆண்டுகள்ல அது பரவலாவே இருந்துச்சு. அதே ஆமா,
யாரும் கோட்டை சைட்ல யாருமே இல்லையே. அதிமுக ஆட்சியில பாத்தீங்கன்னா தொண்டர்கள் ஒரு பட்டாளமே இருக்கும், ஒவ்வொரு அறைக்குள்ள நுழைய முடியாது. இன்னைக்கு வந்து சட்டமன்றம் நடக்கக்கூட அந்த தருவாயில கூட வந்து கூட்டம் என்பது கம்மிதான்.
அப்ப நீங்க சொல்ற மாதிரி அந்த நிர்வாகிகள் வந்தவங்க எல்லாம் இப்ப குறைஞ்சிட்டாங்க, சுத்தமாவே கிடையாது.
ஆமா,
நீங்க திமுக கரவேட்டியோட வர்ற எந்த ஒரு தொண்டர்களையும் நிர்வாகிகளையும் நீங்க தலைமைச் செயலகத்துக்குள்ள எங்கேயும் பார்க்க முடியாது.
பார்க்க முடியாது.
அதை விட ஒரு வருத்தத்துக்குரிய என்ன விஷயம்னா, மற்றபடி கோரிக்கை மனுக்களோட வருவாங்க இல்லையா, மாவட்ட அளவுல ஒரு ஆட்சியர்கிட்ட போய் மனு கொடுத்துருப்பாங்க, அது நிறைவேறாது, போராடிக்கிட்டே இருப்பாங்க.
ஆமா ஆமா
சரி, தலைமைச் செயலகம் போனா நமக்கு ஏதாவது தீர்வு கிடைக்குமான்னு வருவாங்க.
தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க.
அதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டே இருப்போம். அந்த வரவேற்பு முன்னால பாத்தீங்கன்னா இப்ப பதிவு பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா, அங்கெல்லாம் பாத்தீங்கன்னா கூட்டம் இருக்கும். இப்ப சுத்தமா பொதுமக்களுடைய கூட்டமும் கிடையாது.
ஆமா,
அதே மாதிரி முதலமைச்சர் தனிப்பிரிவுலையும் கூட்டங்கிறதே சுத்தமா இல்லை.
கூட்டம் இல்லை.
என்னன்னா எந்த கோரிக்கையும் நடக்க மாட்டேங்குது அப்படின்னு. இதை நான் வந்து ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாலேயே இதை பத்தி ஒரு பிரச்சனைகள் வரும்போது நான் ஒரு சீனியர் ஐஏஎஸ் ஆஃபீஸர்கிட்ட பேசும்போது என்ன சொன்னாங்கன்னா, சீனியர் ஐஏஎஸ் ஆஃபீஸரை வந்து இந்த அரசு நடத்துற விதமே வந்து ரசிக்கிற மாதிரி இல்லை, வரவேற்கிற மாதிரி இல்லை அப்படின்னாங்க. என்ன சார் இப்படி சொல்றீங்க அப்படின்னா, அவர் என்ன சொன்னாருன்னா, பிரின்சிபல் செக்ரட்டரி அந்த கேட்டகரி இருக்கு இல்லைங்களா, அவங்களாம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகி இருப்பாங்க. ஒரு டிபார்ட்மெண்ட்ல எந்த துறையா இருந்தாலும் டைரக்டரா இருந்திருப்பாங்க, கமிஷனரா இருந்து செக்ரட்டரியா வந்து பிரின்சிபல் செக்ரட்டரியா வருவாங்க, முதன்மை செயலாளராக வருவாங்க.
ஆமா, பிரின்சிபல் செக்ரட்டரி வந்து
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக ஒரு பதினோரு பேருக்கு பக்கமா கூடுதல் தலைமைச் செயலாளர், கிட்டத்தட்ட தலைமைச் செயலாளர் மாதிரி பதவி கொடுத்துட்டாங்க.
ஆமா, ஒரு மூன்று நாளுக்கு முன்னாடி கொடுத்திருந்தாங்க.
ஆமா, எல்லா துறை செயலாளர்களும் பார்த்தீங்கன்னா அந்த கூடுதல் தலைமைச் செயலாளர், முதன்மை தலைமைச் செயலாளர், முதன்மை செயலாளருங்கிற அளவுக்கு பதவி உயர்வு பட்டு பக்குவமா இருக்காங்க.
ஆமா
கிட்டத்தட்ட ஐம்பத்தி மூணு வயசுல இருந்து ஐம்பத்தி அஞ்சு வயசுக்கு பக்க பக்குவப்பட்டவங்க தான் இன்னைக்கு அங்க இருக்காங்க. அவங்க என்னன்னா அவங்களுக்கு எல்லாருக்குமே உடல் ரீதியான பிரச்சனைகள் இருக்கு. நாமளே பாக்குறோம் பொதுமக்களுக்கு நிறைய பேருக்கு இன்னைக்கு ஆமா சுகர் பிரச்சனை இருக்கு, அடுத்தது இதயம் பிரச்சனை இருக்கு.
ஆமா, ஐம்பது வயசுக்கு பிறகு போனாலும் அவங்க வேலையினுடைய பலு சுமை. ஆமா ஆமா, பிரச்சனை இல்லை.
குடும்பத்திலேயும் அவங்களுக்கு வந்து குழந்தைகள் எல்லாம் படிச்சு ஒரு கல்யாணத்துக்கு போற மாதிரி அவங்களுக்கு எல்லாம் வாரிசார்கள் வந்திருப்பாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க அலுவலகத்துல பணிபுரியும் போது ஒரு நிம்மதியான ஒரு சூழல் இருக்கணும் அப்படின்றாங்க. நீங்க இந்த மூணு வருஷத்துல பாத்தீங்கன்னா நிறைய டிரான்ஸ்ஃபர், ஐஏஎஸ் ஆபீசரை திரும்ப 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 வருஷத்துக்கு ஒரு தடவை டிரான்ஸ்ஃபர் அப்படிங்கும் போது மாத்திருக்காங்க.
ஆறு மாசத்துக்கு ஒரு முறை கூட மாத்திக்கிறாங்க.
இப்ப சமீபத்துல வந்தது ரொம்ப சர்ச்சையானது.
ஆமா ஆமா
இப்ப பதினெட்டு பேர் பக்கமா வந்து இந்த டிரான்ஸ்ஃபர் போட்டிருக்காங்க. அதுல கிட்டத்தட்ட பத்து பேருக்கு மேல கூடுதல் தலைமைச் செயலாளர், முதன்மை செயலாளர் அந்தஸ்துல இருக்கவங்க.
ஆமா.
சரி, அவங்களாம் மூன்று வருடம் பணியை முடிச்சிட்டாங்களா ஒரு துறையில அப்படின்னு பாத்தீங்கன்னா இல்ல, எல்லாமே ஒரு வருஷத்துக்கு முன்னால மாத்தினவங்க அப்படிங்கிறது இருக்கு.
இதனால வந்து நிர்வாகத்துல வந்து நிறைய கோப்புகள் தேங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகிடும்ல. திட்டங்கள் அரசு கொண்டு வர மக்களுக்கு சென்றிருக்கக்கூடிய திட்டங்களா ஒரு தேக்கமான நிலை சூழ்நிலை வருமா வராதா?
இல்ல, இப்ப முதலமைச்சர் வந்து மு க ஸ்டாலின் வந்து ஒரு புதுமையான திட்டத்தை ஒண்ணு அறிவிச்சார். அதாவது எல்லா துறைகளுடைய செயல்பாட்டையும் நான் வந்து நேரடியாகவே முதல்வரவே வந்து கண் கண்காணிக்கிற மாதிரி திட்டம் வந்து எந்த அளவுக்கு மக்கள்கிட்ட போய் சேர்ந்திருக்கு, வளர்ச்சி பணிகள் எந்த கட்டத்துல இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் ஆய்வு செய்யறேன்னு ஒரு அவர் எல்லா மாவட்ட கலெக்டரோடையும்
இன்றைக்கு கூட முதலமைச்சர் வந்து என்னன்னா பயனாளிகளிடம் வந்து காணொலியின் மூலியமா வந்து நேரடியா பேசியிருக்காரு.
மூலம் நேரடியா பேசியிருக்காரு இல்லைங்களா? இது மாதிரி வந்து ஆய்வு செய்யற அப்படி ஒரு நல்ல சிறப்பு திட்டம் அறிவிச்சாங்க. இதுல என்னன்னா, நீங்க ஒரு துறையினுடைய செயலாளரை மாத்தும் போது அந்த துறைக்கு சார்பா அறிவிக்கப்பட்ட வளர்ச்சி திட்டங்களா இருந்தாலும் சரி, வேற திட்ட பணிகள் பயனாளிகளுக்கு வந்து நீங்க நலத்திட்ட உதவிகள் கொடுக்குற அந்த திட்டமா இருந்தாலும் அதை ஃபாலோ பண்றது, இது தொடர்ந்து கண்காணிக்கிற அந்த இது தடைபடுது அப்படின்றாங்க. ஒரு தலைமைச் செயலகத்திலிருந்து ஒரு பணியை நீங்க தொடர்ந்து கண்காணிச்சுக்கிட்டே இருந்தாதான் அது வந்து அது நிறைவு பெறும். அதுல வந்து நீங்க ஐஏஎஸ் அதிகாரியை மாத்தும் போது என்ன ஆகுதுன்னா அது தடைபடுது. அடுத்த அதிகாரி அங்க வரும்போது அதை தொடக்க நிலையில இருந்தே மறுபடியும் அந்த திட்டம் எப்ப அறிவிச்சது, எவ்வளவு நிதி நிதி ஒதுக்கீடு. உதாரணத்துக்கு உங்களுக்கு ஒண்ணு சொல்றேன், நீங்க ககன்தீப் சிங் பேடி ஐஏஎஸ் தெரியும் எவ்வளவு சீனியர்னு.
ஆமா ஆமா
அவர் வந்து இந்த புயல் பாதிப்புகள் போதெல்லாம் எவ்வளவு கடுமையா பணியாற்றுவாருன்னு தெரியும்.
நல்ல கடுமையா உழைச்சாரு.
அவர் வந்து சென்னை மாநகராட்சி ஆணையரா போடும் போதே ஒரு சர்ச்சை கிளம்புச்சு. ஒரு சீனியரான ஒரு ஐஏஎஸ் ஆபீசரை கொண்டு போய் நீங்க மாநகராட்சியில போடுறீங்க.
மாநகராட்சியில போற கமிஷனரா போடுறாங்க.
அவரு மேயரோட வந்து மேயர் வந்து இளம் வயதான மேயர், அதெல்லாம் வந்து புரட்சிகரமான முன்னெடுப்பு தான் இந்த ஆட்சி செஞ்சது.
ஆமா. ம்
ஒரு சாதாரண குடும்பத்துல இருந்து பின்னணி எந்த அரசியல் பின்னணி இல்லாத ஒரு பட்டதாரியை கொண்டு வந்து அங்க மேயரா அறிவிச்சதெல்லாம் யாருமே குறை சொல்லல.
ம்
ஆனா அவருக்கு இணையா நீங்க வந்து ஒரு முதன்மை செயலருக்கு கீழே இருக்கிற ஒரு ஐஏஎஸ் ஆபீசர், டிஸ்ட்ரிக்ட் கலெக்டரா இருப்பாங்க இல்லைங்களா, அவங்கள நீங்க போட்டீங்கன்னா அவர் இங்க ஏற்கனவே ஒரு மாவட்டத்துல வந்து எல்லா விதமான துறைகளையும் அவங்க வந்து அழகா கொண்டு போயிருந்திருப்பாங்க.
ம் அவங்கள போட்டு போங்க. ம்
அது வளர்ச்சி பணிகள், ஆய்வு பணிகள்லாம் அவங்க மேற்பார்வைப்பட்டு அதுல அவங்களுக்கு ஒரு அனுபவம் கிடைச்சிருக்கும்.
ம்
அவங்கள நீங்க மாநகராட்சி ஆணையரா போடும்போது அவங்களுக்கு இன்னும் கூடுதலான ஒரு அனுபவம் கிடைக்கும்.
ஆமா.
ஆனா நீங்க ககன்தீப் சிங் பேடி அவரை போடும்போது என்ன சொன்னாங்கன்னா, அவருக்கு சம வயது ஒத்த அவரோட பேட்ச்மேட் என்ன தெரியுமா சொன்னாங்க, அவருக்கு உடல் ரீதியா சில பிரச்சனைகள் இருக்கு.
ம்
நீங்க காலையில ஏழு மணிக்கு ஒரு இடத்துல ஒரு பிரச்சனை வருதுன்னா ஏழு மணிக்கு ஒரு ஐஏஎஸ் ஆபீசரை போய் அங்க நிக்கணும்.
ஆமா.
அப்ப நீங்க ககன் ககன்தீப் சிங் பேடி ஐஏஎஸ் மாதிரி ஒரு சீனியர் ஐஏஎஸ் ஆபீசரை போய் புயல் வரும்போதோ அல்லது இந்த சாக்கடை பிரச்சனை வரும்போது தெரியுங்களா உங்களுக்கு, மாநகராட்சினாவே என்ன பணின்னு தெரியும் உங்களுக்கு, எல்லாமே அடிப்படை வசதிகள் உள்ள பணி தான்.
வேற ஏதாவது பிரச்சனைகள்? ஆமா ஆமா. அடிப்படை வசதிகள் ஃபுல்லாவே. ஆமா.
அவரை ஏழு மணியில இருந்து நீங்க ஏழு மணி வரைக்கும், மாலை ஏழு மணி வரைக்கும் நீங்க பன்னிரெண்டு மணி நேரம் வேலை வாங்குற மாதிரி அவருக்கு அது ஒரு நாள் பணியா இருந்தா கூட அவரு அதை சமாளிக்க முடியும்.
ம் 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 ம்
ஆனா நீங்க வந்து அதை தொடர்ந்து ஒரு பணியா இருக்கும்.
ம்
நீங்க பாத்தீங்கன்னா அது என்னைக்கு ஒரு பிரச்சனை மாநகராட்சிக்குள்ள வரும்லாம் சொல்ல முடியாது.
ம்
அப்ப சொன்னது அவருக்கு உடல் ரீதியா பிரச்சனை இருக்கு, அவரை மாதிரி ஆபீசருக்கு சீனியர் ஆபீசருக்கெல்லாம் துறையின் செயலாளராக கொடுத்தீங்கன்னா அந்த துறையை அவரு செம்மையா கொண்டு போவாரு அப்படின்னாங்க.
ம் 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 ம்.
அந்த பிரச்சனைகள் வந்துகிட்டு இருக்கும்போதே அவரை டக்குன்னு கொண்டு வந்து எங்க போட்டாங்க, சுகாதாரத்துறை செயலாளரா போட்டாங்க.
சுகாதாரத்துறை ஹெல்த்ல போட்டாங்க. ஆமா
அந்த பணி மாறுதல எல்லாருமே வரவேற்றாங்க.
ஆமா.
ஏன்னா வந்து சுகாதாரத்துறை செயலாளர் அந்த பணியை வந்து மக்கள் நல்வாழ்வுத்துறை அவர் சிறப்பா செய்வாரு.
சிறப்பா பண்ணுவார் நம்ம கருவேல்.
இன்னும் சொல்ல போனா அமைச்சர் மா சுப்பிரமணியத்தினுடைய எண்ண ஓட்டத்திற்கு, ஏன்னா ஒரு அமைச்சரும் ஒரு துறை செயலாளரும் ஒத்த எண்ணத்துல இருந்தாதான் அரசு பணி முழுமையா இருக்கும்.
ம் ம். அது துறை சிறப்பா இருக்கும். ம் ம் ம்
மக்கள்கிட்ட போய் பணி வந்து அரசு என்ன நினைக்குதோ அது போய் மக்கள்கிட்ட சேரும், மக்கள் இந்த ஆட்சியை பாராட்டுவாங்க.
ம்
அப்ப மா சுப்பிரமணியம் அவர்களுக்கும் செயலாளர் அவர்களுக்கும் நல்ல ஒருமித்த உணர்வோட அந்த துறை போயிட்டு இருந்துச்சு.
ம் ம்
அப்பயே ஒரு நடுவுல பத்திரிகைகள்லயும் வந்துச்சு, எதிர்கட்சிகள்லாம் பேசினாங்க.
ம் ம்.
என்ன சொன்னாங்க, மருத்துவமனைகள்ல போதிய மருந்துகள் இருப்பு இல்லைன்னு சொன்னாங்க.
இல்ல. ஆமா ஆமா.
அதே பிரச்சனை தான் எடப்பாடியார் வந்து கள்ளக்குறிச்சி பிரச்சனையில சொன்னார்.
ம். கள்ளக்குறிச்சியில சொல்லியிருந்தாரு. ம்
அப்ப அதெல்லாம் அவர் சரி பண்ணி ஒரு நிர்வாகத்தை செம்மையா நடத்திட்டு இருந்தபோது திடீர்னு வந்து ககன்தீப் சிங் பேடியை மாத்துறாங்க.
ம் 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 ம்.
அவரை வந்து ரூரல் டெவலப்மெண்ட் ஊரக வளர்ச்சித்துறைக்கு மாத்துறாங்க.
ஆமா. ம்
சரி, அந்த மாறுதலை கூட விமர்சனமா சக ஐஏஎஸ் அதிகாரிகள் வைத்தா கூட, நான் வெறும் ஐஏஎஸ் அதிகாரிகள் மட்டும் சொல்ல, அவங்களுக்கு கீழே இருப்பாங்க இல்லையா, ஒரு துறைனா secretary, joint secretary, deputy secretary, superintendent, இந்த மாதிரி ஒரு செட்டப் தான் நம்ம தலைமைச் செயலகம்.
ஆமா, secretary, joint secretary எல்லாமே. ம். ஆமா
சட்டசபை ஒரு வளாகத்துல இருக்கு, முழுக்க நாமக்கல் மாளிகையில பத்து மாடி அலுவலகம் முழுக்க துறை சார்ந்த அலுவலர்கள் தான்.
ஆமா, நாமக்கல். ஆமா.
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒவ்வொரு செக்ரட்டரி வரும்போதும் அவங்களுடைய எண்ண ஓட்டத்திற்கு ஏற்ப நாங்க வந்து அந்த கோப்புகளை ஒரு அரசனுடைய திட்டத்தை கொண்டு போய் கொடுக்கணும், அதை அவங்க படிக்கணும், அதை புரிஞ்சுக்கணும், அதுல இருக்க நிர்வாக சிக்கல்ல அவங்க களையணும்.
ம். ம். ம்.
அவங்க அதுக்கு தயாராகி வரும்போது அந்த அதிகாரியை மாத்திடுறாங்க, மறுபடியும் இன்னொரு அதிகாரி வராங்க, நாங்க மறுபடியும் பழைய மாதிரியே அந்த கோப்புகளை கொண்டு போய் அவங்களுக்கு விளக்க வேண்டியது இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
ம். அது அவரான போட்டுட்டு. ம்.
சோ இது தலைமையிலிருந்து கீழ்மட்டம் வரைக்கும்
ஏய், இது வந்து அரசுடைய ஃபெயிலியர்னு சொல்லலாம்.
அரசு இதுல வந்து முதலமைச்சர் அவருக்கு வந்து இதுல இந்த மாதிரி அதிகாரிகளை உடனுக்குடன் மாத்துறதுல ஏற்படுற சிக்கல்கள் அவருக்கு கவனத்துக்கு கொண்டு போயிருக்காங்களாங்கிறது எனக்கு தெரியல.
ம். ம்.
ஏன்னா நம்ம எல்லாம் பார்த்திருப்போம், பத்து ஆண்டுகளுக்கு முன்பு மறைந்த திமுக தலைவர் முன்னாள் முதல்வர் கலைஞர் மு கருணாநிதி இருக்கும்போது ஒரு ஐஏஎஸ் அதிகாரியை அவ்வளவு எளிதா மாத்திர முடியாது.
ஆமா. ம். ஆமா.
அப்ப ஒரு அதிகாரியுடைய பணியிட மாற்றம் வரும்போது அவர் கேட்பார், என்ன இவங்க தப்பு செஞ்சாங்க, ஏன் இந்த துறையில இருந்து அவங்கள மாத்துறீங்க, இந்த துறையில இவரு எவ்வளவு சிறப்பா பணியாற்றினார், இதை விட சிறப்பா அந்த துறையில பணியாற்றுற அளவிற்கு அவருக்கு வந்து உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் அவருக்கு வந்து அந்த ஆர்வம்லாம் இருக்கான்னு கேட்பார்.
ம். ம். இந்த துறையில தான் மாத்துறீங்க. ம். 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 ம்.
அப்படி இப்ப கேட்கறது இல்ல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு சொல்றாங்க.
இல்ல, இன்னொரு ஒரு குற்றச்சாட்டு சொல்றாங்க. அதாவது என்னன்னா, முதல்வருடைய கையிலேயே இல்ல, அதிகாரிகளுடைய கையில தான் இருக்கு. ஒரு ஐந்து பேர் வந்து முதலமைச்சர் ஆட்டி படைக்கிறாங்க.
நான்
இல்ல, அவங்க ஒரு ஐஏஎஸ் ஆபீசர் டிரான்ஸ்பர்ல இருந்து சரி, மற்ற இதெல்லாம் வந்து அவங்க தான் அது அது போல ஒரு குளறுபடி செய்யறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அது நிதர்சனமான உண்மையா தானே?
நான் நீங்க இந்த நீங்க இந்த கேள்வியை நீங்க கடைசியா கேட்பீங்கன்னு நினைச்சேன், நீங்க உடனே கேட்டீங்க. ககன்தீப் சிங் பேடியை சுகாதாரத்துறை செயலாளர் வந்து மாத்திட்டாங்க.
ஆமா.
அப்ப சுகாதாரத்துறைக்கு யாரை போடணும்? நம்ம யாரெல்லாம் பார்த்திருக்கோம்? டாக்டர் ராதாகிருஷ்ணனா பார்த்திருக்கோம்.
ராதா ராதாகிருஷ்ணன் பாட்டிருக்கு.
அவர் அளவுக்கு செயல்பட முடியலனாலும் பீலா வெங்கடேஷ் அவங்க வந்து அதுக்கு பின்னால ரொம்ப ஆஹ் இக்கட்டான நேரம் கொரோனா காலத்துல நல்லா பண்ணாங்க, பேட்டி கொடுத்தாங்க.
ஆமா ஆமா, நல்ல ஆளு. கொரோனா காலத்துல நல்லா ஃபீல்டு ஒர்க் பண்ணாங்க. ஆமா
என்ன வந்து மக்கள் நல்வாழ்வுத்துறை செய்யுதுங்கிறத மக்கள்கிட்ட சொல்றது. நீங்க வந்து நிர்வாக ரீதியா எப்படி செயல்படுறீங்கிறத விட இந்த துறை வந்து இந்த பிரச்சனைகள், மக்கள் முன்வைக்கிற பிரச்சனைகள், ஊடகங்கள் முன்வைக்கிற பிரச்சனையா அரசு எப்படி அதை வந்து ரொம்ப கவனத்தை எடுத்து நாங்க அதை களையிறோம், தீர்வு காண்றோங்கிறத மக்கள்கிட்ட சொல்லணும்.
ஆமா. ம். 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 கண்டிப்பா.
அதுக்கு பின்னால பாத்தீங்கன்னா இதே சுகாதாரத்துறை நம்ம ராதாகிருஷ்ணன் மாத்தின உடனே டாக்டர் செந்தில்குமாரன் கொண்டு வந்தாங்க.
ம்.
அவரும் மருத்துவர் தான்.
ம்.
ஆனா அவர் வந்து மீடியாவோட பேசுவதற்கு ரொம்ப வந்து அவரு கூச்ச சுனாபமா இருந்தது.
சங்கடப்படுவார். ஆமா ஆமா, கண்டிப்பா.
எல்லா அதிகாரிகளுக்கும் வராது. ஏன்னா இதே வந்து நான் இன்னொரு சீனியர் அதிகாரியா ஒரு மருத்துவரோட தான் கேட்டேன்.
ம்.
அவர் என்ன சொன்னாரு, ஏங்க நாங்க மீடியா கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்ற அதிகாரிகளும் இருக்காங்க.
ம். ம்.
எங்களுடைய பணி நாங்க வந்து துறையை வந்து கண்ட்ரோலா பண்றது, கண்காணிக்கிறது, திட்டங்களை வேகமா பண்றது அப்படின்னு ஒரு, அதாவது மீடியா கூட பேசாம நாங்க எங்க பணியை பாக்குறோம்னு ஒதுங்குற ஐஏஎஸ் ஆபீசரும் இருக்காங்க.
ம். ம். ம்.
ஆனா ராதாகிருஷ்ணன் சார் என்ன தெரியுமா சொன்னாரு, நான் போன பீரியட்ல ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னால அவர் வந்து கா இதே மாதிரி சுகாதாரத்துறை செயலாளர் இருக்கும்போது அவர்கிட்ட நேரடியா அந்த டெங்கு வந்த போது பேசும்போது என்ன தெரியுமா சொன்னாரு அவரு, இதே மாதிரி நான் சுகாதாரத்துறையை வந்து நான் செயலாளரா முதல் முறையா அவர் போறாரு.
ம். ம். ம்.
நியமிக்கும் போது என்ன தெரியுமா சொன்னாங்களா, அரசு மருத்துவர்கள் நம்ம சீனியர்லாம் இருப்பாங்க இல்லையா, அவர் கால்நடை மருத்துவர் தானே, அவர் வந்து எம்பிபிஎஸ் பத்தி என்ன தெரியும் அப்படிங்கிற மாதிரி என்கிட்டே நேரடியாக கேள்விகள் கேட்டாங்க அப்படின்னு சொன்னார்.
அவருக்கு என்ன தெரிய போகுது?
அதுக்காக அவர் நிறைய படிச்சாரு. டெல்லியில வந்து டெங்கு வந்து அதிகமாகும் போது அங்க சுகாதாரத்துறை என்ன முடிவு எடுக்குதுன்னு பார்த்தாங்க. சரி, இந்த மாதிரி நம்ம சுகாதாரத்துறையை நம்ம முக்கியமா பேசுறதுக்கு என்ன காரணம்னா, எல்லா மருத்துவமனைகளிலும் விபத்து போன்ற காலங்கள்ல என்ன ஒரு பெரிய குற்றச்சாட்டு வைப்பாங்கன்னா, மருத்துவர்கள் இல்ல, செவிலியர்கள் இல்ல, உபகரணம் இல்ல, மருந்துகள் இல்ல, இப்படிங்கிறதான் சொல்லுவாங்க.
உபகாரம் இல்லை அப்படின்னு.
அப்ப நீங்க ககன்தீப் சிங் பேடியை மாத்துறீங்க, ரைட்டு, நமக்கு டாக்டர் ராதாகிருஷ்ணன் மாதிரி ஒருத்தர் வேணாம், பீலா வெங்கடேசன் மாதிரி ஒருத்தர் வேணாம், ககன்தீப் சிங் பேடி மாதிரி கூட வேணாங்க. நீங்க யாரை கொண்டு வந்து சுகாதாரத்துறை செயலரா இப்ப போட்டிருக்கீங்க?
வனத்துறையில இருந்து தூக்கிட்டு வந்து போட்டிருக்காங்க.
சுப்ரியா சாகுங்கிற ஐஏஎஸ் போட்டிருக்காங்க. இயல்பா அவங்க கடுமையான உழைப்பாளி. ஒரு துறைக்கு நீங்க நியமிச்சீங்கன்னா ரொம்ப வேகமா செயல்படுறவங்க, அதுலலாம் எந்த குறையும் சொல்ல முடியாது. இன்னும் சொல்ல போனா அவங்க தன்னுடைய உடம்பையே வந்து அவங்க உடற்பயிற்சி செஞ்சு, யோகா செஞ்சு, தியானம் செஞ்சு அவங்க வந்து ஒரு சிஸ்டமேட்டிக் லைஃப்ல இருக்காங்க. அதெல்லாம் வந்து நம்ம தனிப்பட்ட முறையில அவங்க மேல நம்ம எந்த குறையும் சொல்லல. ஆனா அவங்களுடைய இன்னொரு பக்கம் அமைச்சரோட, துறை சார்ந்த அமைச்சரோட அவங்க வந்து கலந்து ஆலோசிப்பது மிக மிக குறைவு. அமைச்சர் சொன்னா நான் செய்யணுமா அப்படின்னு கேட்கறது, இதெல்லாமே வந்து அந்த துறையில இருக்கிறவங்க நிறைய பேர் சொன்ன விஷயங்கள் தான். அதே மாதிரி அந்த வனத்துறையை பத்தி செய்திகள் போடுறாங்க இல்லையா, நம்ம ஆமா ஆங்கில பத்திரிகையினுடைய சீனியர் ரிப்போர்ட்டர்ஸ், அதாவது அந்த அந்த கிட்டத்தட்ட ஒரு இருபது ஆண்டுகளா வனத்துறையில செயல்பாடுகளை தொடர்ந்து பார்த்தேன்.
ஆமா ஆமா போட்ட பிறகு அமைச்சரே மாத்துனாங்க.
நம்ம நம்ம தமிழ் ஊடகம் அது இதுன்னு சொன்னா கூட நம்ம ஏதோ வெறுப்புல சொல்றேன்னு சொல்லுவாங்க.
கண்டிப்பா.
ஆனா ஆங்கில ஊடகங்கள்ல வேலை பார்க்கிறவங்க எல்லாம் என்ன தெரியுமா சொல்றாங்க, அவங்க கிட்ட நம்ம ஒரு போன் பண்ணி ஒரு செய்திக்கு விளக்கம் கேட்கறது ரொம்ப சிரமம் அப்படின்றாங்க. நீங்க நான் அதுதான் முத சொன்னேன், எங்க வந்து சிக்கல் வருதுன்னா அமைச்சர் ராமச்சந்திரனா மாத்துனாங்க.
ஆமா,
அப்ப அமைச்சருக்கும் வனத்துறை செயலாளருக்கும் இடையே பிரச்சனைகள் வரும்போது அமைச்சர் வந்து டம்மி ஆகி செயலாளர் வந்து அதிகபட்ச அதிகாரத்துல இருக்காங்க.
அதிகாரிகளை ஆமா
சரி, சுப்ரியா சாகுங்கிறவங்க யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு முதலமைச்சருடைய நம்பர் ஒன் செக்ரட்டரி திரு முருகானந்தம் ஐஏஎஸ் உடைய மனைவி அவங்க. அப்ப அவர் வந்து முதலமைச்சர் அலுவலகத்துல அதிகாரம் மிக்கவரா இருக்காரு. அதே துறை, அதே தமிழக அரசின் கீழே வந்து அவங்களுடைய மனைவி வந்து அவங்க இன்னொரு துறையினுடைய அதிகாரமிக்க பதவியில வர்றாங்க. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா நான்காவது ஆண்டுல இருக்கும். நீங்க எல்லா மருத்துவமனைகளையும் நீங்க மருத்துவத்தோட போதிய, ஏற்கனவே மருத்துவர்கள் வந்து அதிக சம்பளம் சம்பள உயர்வு வேணும்னு கேட்டுட்டு இருக்காங்க.
ஆமா ஆமா
அதே மாதிரி நீட் தேர்வு மேல்நிலை மேற்படிப்பு படிக்க வேண்டிய மருத்துவர்களுக்கு நீட் தேர்வு பிரச்சனை இருக்கு. இந்த மாதிரி நிர்வாக ரீதியா நிறைய சிக்கல்கள் இருக்கு. அப்போ வந்து கொஞ்சம் இலகுவானவ அரசோட அமைச்சரோட மற்ற துறை அதிகாரிகளோட கலந்து போறவங்க.
ஆஹ் நீங்க அந்த அறிவிப்பு வந்தவொடனே, ஐஏஎஸ் அதிகாரிகள் வந்தவொடனே எல்லா டாக்டர்களும் எல்லா மருத்துவமனை டீன்களுக்கும் பயங்கரமா ஷாக் ஆயிடுச்சு, அதிர்ச்சி ஆயிட்டோம், இவங்க கிட்ட நாங்க எப்படி வேலை பார்க்கறதுங்கிற மாதிரி அச்சம் தெரிவிக்கிற அளவுக்கு இருந்ததுன்னு சொல்றாங்க.
இல்ல.
இப்படி சரி, இந்த துறையை விட்டு நம்ம அடுத்தது வருவோம். ஆஹ் இந்து அறநிலைத்துறை முக்கியமான ஒரு முன்னெடுப்பு அமைச்சர் சேகர்பாபு எடுத்திருக்காங்க.
ஆமா ஆமா, இந்த முருகர் மாநாடுன்னு சொல்லிட்டு, ஆமா,
என்ன எடுத்திருக்காங்கன்னா, ஆமா, பழனியில அதான் கரெக்டான பாயிண்ட பிடிச்சிங்க நீங்க. பழனியில வந்து அகில உலக முருக பக்தர்கள் மாநாடு நடக்கு.
முருகர் மாநாடு மாநாடுன்னு வச்சு
கிட்டத்தட்ட அது வந்து தேர்தல், இப்ப நாடாளுமன்ற தேர்தல் அஹ்
இந்த அறிவிப்புல கூட, இந்து அறநிலைத்துறை அறிவிப்புல கூட வந்து அவ்வளவு ஒரு இம்பார்ட்டன்ட் கொடுக்கப்பட்டது. என்னென்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய புக்லெட்டு கொடுத்திருந்தாரு.
கொடுத்தாங்க இல்லைங்களா? தேர்தல் நம்ம நடைமுறைகள் வரும்போது, நன்னடத்தை விதிமுறைகள் வருவதற்கு முன்னாவே அதுக்கான ஏற்பாடுகள்லாம் தொடங்கிருச்சு.
ஆமா ஆமா
தேர்தல் நடந்து வாக்கு இடைப்பட்ட காலத்துல கூட அவரு சேகர்பாபு அமைச்சர் போய் அவர் பழனியெல்லாம் ஆய்வு பண்ணிட்டு வந்தார். இப்ப அது வந்து ரொம்ப வேகமா அந்த முன்னெடுப்புகள் நடந்துட்டு இருக்கு. ஏன்னா உலகத்துல இருக்கிற முருக பக்தர்கள், முருக பக்தர்கள்னா என்னன்னா தமிழ்ல வந்து ரொம்ப ஆய்வு பண்ண, டாக்டர் பண்ண ஆய்வாளர்கள் தான் அங்க வராங்க.
ஆமா, ஆர்வம் உள்ளவங்க.
நிறைய பேர் வந்து ஆர்வமா அதுல கலந்துக்கிறதுக்காக வந்து பதிவு பண்ணிட்டு இருக்காங்க.
ம்
அப்படிங்கும் போது அந்த மாநாட்டு பணிகளை மேற்கொள்றது சுகிசிவம் அப்படிங்கிற மாதிரி சமய பெரியவர்கள், குன்றக்குடி அடிகளார் இந்த மாதிரி ஒரு பெரிய குழுவை நியமிச்சு, ஆமா, இரண்டு கட்ட ஆய்வு கூட்டம் நடந்துருச்சு, மூன்று கூட்டங்கள் நடந்திருக்கு.
ம் ஆமா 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 ஆமா, ஒரு டீமே இது பண்ணாங்க. மூன்று மூன்று கூட்டங்கள். ஆமா
நீங்க தலைமைச் செயலகத்துக்கு தினசரி போறதுனால அதை கரெக்டா சொல்றீங்க.
ஆமா, மூன்று கூட்டங்கள்.
மூன்று கூட்டங்கள் நடந்திருக்கு. அதுக்கான இணையதளம், அதுக்கான அந்த பதிவு முறை, அதை எப்படி நடத்துறது, அரசு கொடுக்கிற நிதியில மட்டும் நடத்துறதா, இல்ல கோயில் இந்து அறநிலையத்துறையுடைய நிதியிலிருந்து பங்களிப்பு செய்யணுமா, தன்னார்வலர்கிட்ட இருந்து பங்களிப்பு நிதி நன்கொடைகள் வசூலிக்கணுமா, இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கட்ட வேலைகள் நடந்திருக்கு.
இந்த
இந்த நேரத்துல வந்து அந்த துறையை கவனிச்சிட்டு இருந்த திரு மணிவாசகம் ஐஏஎஸ் வந்து மாத்திருக்காங்க.
மாத்திட்டாங்க.
அப்ப இவரு மூன்று வருஷம் அந்த துறையில இருந்தாரா அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, திரு மணிவாசகம் ஐஏஎஸ் வந்து மூன்று வருஷம் அந்த துறையிலே இல்ல.
ஒரு வருஷம்,
ஆமா, ஏழு எட்டு மாசம் தான் ஆச்சு.
ஒரு வருஷம்.
அதுக்கு முன்ன அவர் வந்து பொதுப்பணித்துறை அம செயலாளரா இருந்தார்.
ம்
அதுக்கு முன்ன பாத்தீங்கன்னா அவர் ஆதி திராவிடர் நலத்துறை செயலர். கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகள்ல ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு துறை செயலாளரா இருந்தார்.
நலத்துறை
சரி, இது இப்ப இரண்டு பிரச்சனைகள் நம்ம சொல்லிட்டோம். ஒண்ணு சுகாதாரத்துறை சொல்லிட்டோம், இந்து அறநிலைத்துறை சொல்லிட்டோம்.
அடுத்தது இந்து அறநிலைத்துறை,
அடுத்தது பாத்தீங்கன்னா நீங்க மிக முக்கியமான துறை அப்படின்னு பாத்தீங்கன்னா உயர்கல்வித்துறை. உயர்கல்வித்துறை வந்து யாருடைய துறை? அமைச்சர் கா பொன்முடி துறை.
பொன்முடிய துறை.
அவர் ஏற்கனவே அமைச்சர் பதவியிலிருந்து வெளியேறி இரண்டாவது முறையா வந்திருக்காரு.
ஆமா, இரண்டாவது முறையே இரண்டாவது முறை
அமைச்சருக்கும் உயர்கல்வித்துறை அமைச்சருக்கும் ஆளுநர் ஆர் என் ரவிக்கும் முட்டல் மோதல்கள் ஒவ்வொரு நாளும் நடந்துட்டு இருக்கு.
பனிப்போர் நடக்குது.
இன்னும் சொல்ல போனா மத்திய அரசினுடைய நிதிகள், பல்கலைக்கழகங்களுக்கு வர்ற நிதி ஒதுக்கீடும் ஆர் என் ரவி ஆளுநருடைய ஒப்புதல் பெற்று வரும், நேரடியாகவும் வரும்.
ம். ஆமா.
இப்படிப்பட்ட இதுல வந்து அவர் கார்த்திக்கும் ஏற்கனவே வந்து இப்ப நகராட்சி நிர்வாகத்துறை செயலாளராக இருக்கிறவர் கார்த்திகேயன் தான் அங்க செயலாளராக இருந்தார்.
ஆமா. ஆமா.
அவரை மாத்திட்டு கார்த்தி ஐஏஎஸ் அவங்கள கொண்டு வந்தாங்க.
ஆமா.
அவர் வந்த நேரத்துல அந்த பணியை அந்த பொறுப்பு எடுத்த நாள்ல இருந்து அமைச்சர் அவருக்கும் ஆஹ் ஒத்து வரல,
அவருக்கும் வந்து பனி போர் நடக்க இரண்டு முறை விடுமுறை போட்டு அவர் போயிட்டாரு.
விடுமுறை. ஆஹ் அந்த பாயிண்ட் தான் நானும் சொல்ல வந்தேன். என்னை தயவு செய்து மாத்திருங்கன்னு அவர் சாதாரணமா தன்னுடைய குடும்ப தேவைக்கோ அல்லது வேறு காரணங்களுக்காக அவர் விடுமுறை எடுக்கல. என்ன இந்த துறையில இருந்து நீங்க எடுத்துருங்க அப்படின்னு சொல்லிதான் அவர் வந்து லீவ்ல போனார், விடுமுறையில போனார். இரண்டு முறையில விடுமுறை போனதுக்கு பின்னாலேயும் அவரை மாத்தாமையே இருந்தாங்க. மறுபடியும் அவர் போனார். தேர்தல் முடிந்து மறுபடியும் பணியில சேர்ந்ததுக்கு இப்ப பாத்தீங்கன்னா கல்லூரி மாணவர்கள் சேர்க்கை நடந்துட்டு இருக்கு. அதே மாதிரி அண்ணா பல்கலைக்கழகத்துல பொறியியல் மாணவர்களுக்கான கலந்தாய்வு நடத்தணும்.
இன்ஜினியரிங். ஆமா.
எவ்வளவு முக்கியமான காலகட்டத்துல நீங்க வந்து ஒரு உயர்கல்வித்துறையில ஒரு செயலாளர் நான் அந்த துறையிலேயே நீடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு அப்படிங்கும் போது அது எவ்வளவு ஒரு வந்து வருத்தத்துக்குரிய விஷயம். இதையெல்லாம் முதல்வருடைய கவனத்துக்கு கொண்டு போய் கலந்து ஆலோசிக்கிறாங்களா? நான் என்ன கேட்கிறேன், நீங்க ஒரு துறை செயலாளரா மாத்துறீங்க, இந்த துறை செயலாளர் அந்த துறையில சிறப்பா செஞ்சாரா செய்யலையா, அதை சொல்லணும் இல்லையா மக்களுக்கு?
கண்டிப்பா.
ஏன் வந்து மக்களுக்குன்னு நான் சொல்றது பொதுமக்களுக்கு சொல்ல வரல, ஒரு அரசு துறை ஒரு உயர்கல்வித்துறையில அதுக்கு அடுத்து பல கட்டங்கள் இருக்கு. அதே மாதிரி நீங்க வந்து சுகாதாரத்துறை பாத்தீங்கன்னா மூன்று நான்கு துறைகள் முக்கியமான துறைகள் இருக்கு.
ம்.
நீங்க பாத்தீங்கன்னா director of primary health centre இருக்கு, அதாவது ஆரம்ப சுகாதார நிலையங்களை எல்லாம் கவனிக்கிற ஒண்ணு இருக்கு.
ஆமா. ம்.
அடுத்து டைரக்டர் ஆஃப் மெடிக்கல் எஜுகேஷன் இருக்கு, டைரக்டர் ஆஃப் மெடிக்கல் சர்வீஸ் இருக்கு.
ஆமா.
நீட் தேர்வு முடிவுகள் வந்திருக்கு, மருத்துவ கல்லூரிகள்ல மாணவர்கள் சேர்க்கை நடக்க வேணும். இவ்வளவு தொடர்ச்சியான பணிகள் நடக்கும்போது ஏன் அந்த அதிகாரிகளை மாத்தணும்? ஆக்சுவலா என்ன சொன்னாங்கன்னா செக்ரட்டரியேட்ல தேர்தல் முடிவு வந்த உடனே ஐபிஎஸ் அதிகாரிகளை மாத்துவாங்கன்னு சொன்னாங்க.
அதிகாரம் தான். அதுதான் எல்லாமே எதிர்பார்த்திருந்தாங்க.
எதிர்பார்த்தது என்னன்னா சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை தான் இந்த அரசு வந்து சரியா கையாளல, சட்டம் ஒழுங்கு பிரச்சனைய மிகப்பெரிய தோல்வியா இருக்குன்னு தினசரி அறிக்கை விடுறாரு. யாரு விடுறாரு? எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி.
ஆமா.
தொடர்ந்து அவர் விடுற அறிக்கையெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா கடைசியா என்ன ஒரு வார்த்தை வருது? சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை கையாளுவதில் திராவிட மாடல் அரசு தோல்வி அடைஞ்சிருச்சுன்னு.
தோல்வி அடைந்தது.
கள்ளக்குறிச்சி சம்பவத்துல என்ன பண்ணாங்க, அந்த எஸ்பிய
சஸ்பெண்ட் பண்ணாங்க.
சஸ்பெண்ட் பண்ணாங்க. அடுத்தது நீங்க உளவுத்துறையில நீங்க மேல்மட்டத்துல இருக்கிறவங்கள இவங்க வந்து மாத்துனாங்க. ஆனா அந்த கள்ளக்குறிச்சி மாவட்டத்தை உள்ளடக்கி டிஐஜியை இவங்க டிரான்ஸ்பர் பண்ணல. அதே மாதிரி கள்ளோட கள்ளக்குறிச்சி மாவட்டம் அடங்கிய சரகம் இருக்கும் இல்லையா, காவல்துறை தலைவர் ஐஜி, அவரை இவங்க டிரான்ஸ்பர் பண்ணல. அப்ப என்ன சொல்றாங்கன்னா, நீங்க காவல்துறையில உயர் பதவியில இருக்கிற ஐபிஎஸ் அதிகாரிகளோட இந்த அரசு இணக்கமா போகுது, அவங்க மேல நடவடிக்கை எடுத்தா ஆஹ் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து ஆஹ் ஒரு மோதல் மாதிரி ஒரு வருத்தம் மாதிரி வந்துடும். ஐபிஎஸ் அதிகாரிகளை மனசு வருத்தப்படாம வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிற திமுக அரசு ஐஏஎஸ் அதிகாரிகளை மட்டும் ஏன் அப்படி பந்தாடுது அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது.
ஏன் ஐ ஆஃபீஸர்
உண்மை கடுமையான வார்த்தைகள்லாம் ஐஏஎஸ் அதிகாரிகள் சொல்றாங்க. அதுதான் முத காரணம் சொன்னது. எல்லாருக்கும் உடல் ரீதியான பிரச்சனைகள் இருக்கு, எல்லாருக்கும் குடும்ப ரீதியான அவங்களுடைய குழந்தைகள் அடுத்த கட்டத்தை நோக்கி போகும்போது நாங்க இங்கேயும் கவனத்தை செலுத்த முடியல, இங்கேயும் செலுத்த முடியல.
அங்கேயே கவனிச்சு.
அப்ப எங்களுடைய சர்வீஸையும் நீங்க வந்து நீங்க வந்து மதிப்பிடுறதுல வந்து ரொம்ப வந்து ஒரு சா ஒரு சாதாரண நிலை. அவங்க வேற வார்த்தைலாம் சொல்றாங்க, எங்களெல்லாம் ரொம்ப கேவலமா பாக்குறாங்க அப்படின்னு. அவங்க இன்னொரு கேள்வி என்ன வைக்கிறாங்கன்னா, மூன்று வருஷம் முடிவதற்கு முன்பே இயல்பா அவங்க என்னன்னா மூன்று வருஷம்லாம் நம்ம சொல்றதுதான் அரசு பணியில ஒரு அதிகாரியை மூன்று வருஷம் பணிபுரிஞ்சா அவங்கள மாத்தலாம்னு. ஆனா அரசு துறையில நீங்க இரண்டு ஆண்டுகள் பார்க்கலாம், செயல்படாத அதிகாரிகளை நீங்க மாத்தலாம். ஆனா நீங்க ஐஏஎஸ் அதிகாரிகள் நீங்க அந்த அறிவிப்பு வருது பாத்தீங்கன்னா, அதை எடுத்து பாத்தீங்கன்னா பஞ்சு மாதிரி இருக்கு, வருஷத்துக்கு வருஷம் வருது.
ஆமா ஆமா
ஆஹ் தமிழக அரசு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்தவொடனே ஒரு பெரிய ஒரு ஐம்பத்தஞ்சு பேர் பக்கமா மாத்துனாங்க.
ஆமா
அடுத்த வருஷம் ஒரு அதிகாரிகள் மாத்தினாங்க, அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மாத்துனாங்க, அடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல.
தொடர்ந்து ஆமா தொடர்ந்து
எல்லாருமே எட்டு மாசம் ஒரு வருஷத்துக்குள்ளேயே நீங்க அதிகாரிகளை மாத்திக்கிட்டே இருக்கீங்க. அப்ப என்ன சொல்றாங்கன்னா அவங்க, நீங்க எங்களை மாத்துறீங்கல்ல, மூணு வருஷம் சிஎம் செக்ரட்டரியா இருக்காங்க. யார் இருக்காங்க? முத வந்து திரு உதயச்சந்திரன் ஐஏஎஸ் இருந்தாங்க. அவரு வந்து நிதித்துறை செயலாளரா போன உடனே அந்த இடத்துக்கு திரு முருகானந்தம் ஐஏஎஸ் கொண்டு வந்தாங்க.
ஆமா
ஆனா அவருக்கு பின்னால இருக்க இரண்டாம் நிலை, மூன்றாம் நிலை, நான்காம் நிலை இருக்க டாக்டர் உமாநாத் ஐஏஎஸ் மாத்தல. டாக்டர் உமாநாத் ஐஏஎஸ் மேல நிறைய புகார்கள் வந்துச்சு. சக ஐஏஎஸ் அதிகாரிகளை நிறைய ஃபைலை வந்து அவர் பெண்டிங் போடுறாரு, முதலமைச்சர் கவனத்துக்கு கொண்டு போய் உடனே ஒப்புதல் வாங்குறதுலான்னு சொல்றாங்க. அதே மாதிரி சண்முகம் ஐஏஎஸ் அவர்கிட்ட மேலேயும் சில குற்றச்சாட்டுகளை முன் வச்சாங்க. அதுக்கடுத்து அனுசார்ஜ் மேலையும்.
ஆமா
அப்ப முதலமைச்சர் செயலாளர்கள் மூன்று வருஷம் தொடர்ந்து பணியில நீண்டிப்பாங்க. ஆனா மத்த துறைகள் செயலாளர்களை வந்து நீங்க வந்து வருஷத்துக்கு வருஷம் மாத்துவீங்களா? அவங்க கேட்கறது எல்லாம் என்ன கேட்கறாங்கன்னா, நீங்க எந்த துறையினாலும் கொடுங்க, எங்களை வந்து ஒரு இரண்டு வருடம் நீங்க தொடர்ந்து பணியாற்ற கொடுங்க, அப்பதான் திராவிட மாடல் ஆட்சி என்ன நினைக்குதோ அதை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க.
வேலை நிச்சயமா
இதுல இன்னொன்னு நம்ம முக்கியமா பார்க்க வேண்டியது, சீஃப் செக்ரட்டரி, அதாவது திரு இறையன்பு சார், திரு ஹன்ஸ்ராஜ் ஐஏஎஸ் ஆறு அடுத்தது தலைமைச் செயலாளர் வரும்போது இந்த ரேஸ்ல இருந்தவர் திரு சாய்குமார் ஐஏஎஸ். உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், ஆஹ் மறைந்த முதல்வர் செல்வி ஜெயலலிதா இருக்கும்போது அவங்க தான் முதலமைச்சருடைய செயலாளர்ல நம்பர் ஒன்னா இருந்தவர்.
ஆமா
அவரை பத்தி நல்ல விதமா சொல்றாங்க, ஆஹ் சிறப்பா பணியாற்றவர், வந்து ஒரு துறையை எந்த துறையை நீங்க கொடுத்தீங்கனாலும், அதாவது சேலஞ்சான துறை, சவாலான துறையை கொடுத்தீங்கன்னா கூட, நட்டமா இருக்கிற துறையை கொடுத்தீங்கன்னா கூட அதுல கடுமையா பணியாற்றி செஞ்சிடும்.
அது லாபகரமா இருக்கும்.
அதுக்கு உதாரணமா என்ன சொன்னாங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல சென்னையில மாபெரும் வெள்ளம் வந்தப்ப மின்தடை பல நாள் வந்து இருந்துச்சு.
வெள்ளம் ஆமா
அப்ப வந்து அவர் போட்ட திட்டம் தான் மின் பொறிகளெல்லாம் ஆஹ் தெருக்கல்ல நிறுவுறாங்க இல்லைங்களா, அதெல்லாம் வந்து கொஞ்சம் உயரமா பண்ணது அப்படிங்கறத அவர் சொன்ன ஐடியா தான்.
ஆமா மினி டிரான்ஸ்ஃபர் டிரான்ஸ்ஃபார்மா மாத்துனாங்க மாடல்.
அதை மறுபடியும் இப்ப வந்து ஆட்சியில தான் அமைச்சர் செந்தில் பாலாஜி பாலாஜி அந்த திட்டத்தை கொண்டு வந்து அதெல்லாம் இப்ப மின் பொறிகள்லாம் மாத்தினாங்க. அதே மாதிரி நிறுத்தப்பட்ட மின்சாரத்தை உடனடியா இருபத்தி நாலு மணி நேரம் அல்லது நாற்பத்தி எட்டு மணி நேரத்துல கடுமையா பணியாற்றி செஞ்சாரு.
சரி செஞ்சு கொடுத்தாங்க.
அந்த சாய்குமார் ஐஏஎஸ் கிட்டத்தட்ட ஒரு சீஃப் செக்ரட்டரி ரேங்க்ல இருக்கார். அவர் தான் நம்பர் ஒன் சீனியர் ஆபீசர். அவரை தலைமைச் செயலகத்துக்குள்ளேயே வரக்கூடாது அப்படின்னு அவரு ரிட்டையர் ஆகிற வரைக்கும், ஏற்கனவே ஹன்ஸ்ராஜ் வர்மா தலைமைச் செயலாளர் பதவியில இருந்தவர், அவர் இந்த மூன்று ஆண்டு காலம் அவர் தலைமைச் செயலகத்துக்குள்ளேயே வர முடியல.
ஆமா, நிறைய பேர் அந்த வருத்தத்துல இருக்காங்க. ஒரு லக்கானியும் சரி, அவரும் வந்து எவ்வளவு பல போராட்டங்களை வந்து பண்ணி பாக்குறாரு.
ம்
அங்க இருந்து இபில இருந்து மாத்தணும்னு சொல்லிட்டு அவரை மாத்தவும் மாட்டேன்றாங்க, உள்ளுக்குள்ளேயே வர விட மாட்டேன்றாங்க. இப்ப பல்வேறு ஐஏஎஸ் அதிகாரியுடைய மனக்குமரலை பத்தி நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கோம். நிச்சயமா வந்து ஒரு ஆட்சி சிறப்பா நடக்கணும் அப்படின்னா அந்த ஆட்சியாளருடைய பணிகள் வந்து சிறப்பா இருந்தாங்கன்னா மக்களுக்கு வந்து இந்த அரசாங்கம் கொண்டு வர திட்டங்கள் அடிமட்ட மக்களுக்கும் போய் சேரும் அப்படி என்பது நிதர்சனமான உண்மை. ஆஹ் இனியாவது தமிழ் தமிழக முதலமைச்சர் அவர்கள் விழிப்புடன் இந்த வருகின்ற இந்த இரண்டு ஆண்டுகளில் அவர் கொண்டு வர திட்டங்கள் மக்களிடம் சென்றடைய உண்மையாக ஆட்சியாளர்களுடைய மனநிலை புரிந்து கொண்டு அறிந்து கொண்டு அவருடைய தந்தையார் போல் கலைஞர் போல் வந்து ஒவ்வொரு மாறுதலுக்கும் காரணத்தை கேட்டு இந்த ஆட்சியை சிறப்பாய் நடத்தினார் என்றால் நிச்சயமாக இந்த ஆட்சி நீங்க சொல்றா போல வந்து திராவிட மாடல் ஆட்சி மீண்டும் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. நன்றி.
நன்றி.